மீனராசினியர்களுக்கு வணக்கம். நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் 5ஆம் தேதி முதல் அடுத்த 7 நாட்களில் அமோக வெற்றி பெறும் ராசியாக உங்களுடைய மீனராசி அமைகிறது. மீனராசிக்கு இந்த வாரத்தில் லக் அடிக்க போக கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்கு. அந்த வகையில என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில் இந்த சேனலுக்கு நீங்க நியூ வியூவர்ஸா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வாரத்துல உங்களுக்கு என்ன லக்கு கிடைக்க வேணும் என்பதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். அந்த வகையில மீன ராசியை சேர்ந்த பூரட்டாதி 4ஆம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, ஏழரை சனியினுடைய ஆரம்ப பகுதியில் உள்ள உங்களுக்கு ராசிநாதனாகிய குரு பகவானும் வக்ரகதியில் மிதுன ராசியில் சஞ்சரிப்பது அவ்வளவு நன்மை தராதுங்க. இருந்தாலும் கூட இந்த ஏழரை சனியினுடைய நீங்க எத்தனாவது ஏழரை சனி என்பதும் பொறுத்து தாங்க அமைகிறது. அதாவது இரண்டாவது முறையாக வரக்கூடிய ஏழரை சனி என்றால் உங்களுக்கு நன்மையே ஏற்படும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் வரவை விட செலவுகள் அதிகமாக இருக்குங்க. செலவுகளை பொறுத்த வரைக்கும் சுப செலவுகளாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லை. இருந்தாலும் கூட ஒரு சில உடல் நலன்ல கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சையை மேற்கொள்ளுங்க. பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று ஒத்தி போட வேண்டாம். இதனாலேயே உங்களுக்கு பல பிரச்சனைகள் ஏற்படலாம். அதே போல் மீனராசினியர்களான நீங்கள் வெளியூர் பயணங்களின் போது பணம், பொருட்கள் ஆகியவற்றை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது மிக மிக அவசியங்க. நெருங்கிய உறவினர்கள், நண்பர்கள் ஆகியோரிடம் நெருங்கி பழகுவதை தவிர்த்துக்கோங்க. கூடுமான வரைக்கும் மீனராசினியர்களான நீங்கள் உண்டு, உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பதே நல்லது. அது யாராக இருந்தாலும் சரி, இந்த வாரத்தில் தேவையில்லாத விஷயங்கள் மேற்கொள்ள வேண்டாம், தலையிட வேண்டாம் என்பதையே கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. காரணம், உங்களுடைய ராசிக்கு தன குடும்ப அதிபதி செவ்வாய் 10ல் அமர்ந்திருக்கிறாரு. அவருக்கு அங்கு பலம் அதிகங்க, திக் பலம் பெறுகிறார். பாக்கியஸ்தானத்தில் சூரியன் புதனும் இணைந்து புத ஆதித்ய யோகம் பெறுகிறார்கள். இதனால் உங்களுக்கு அரசாங்க ரீதியான அனுகூலங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாதான் இக்காலகட்டம் அமைகிறதுங்க. சுக்கிரனும் அவர்களோடு இருப்பது சிறப்பு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அவர்களை ராசிநாதன் குரு பார்ப்பது இன்னும் சிறப்பு வாய்ந்த ஒரு கிரக சஞ்சாரம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தில் குரு உச்சம் பெற்றிருப்பதும் ராசியை பார்ப்பதும் பல நன்மைகளை மீன ராசி நேயர்களுக்கு தர இருக்குது. அதே போல் இந்த வாரம் முழுவதுமே பணப்பற்றாக்குறை என்பது ஏற்படுவதற்கான மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் 5ஆம் இடத்தில் உங்களுடைய ராசிக்கு குரு உச்சம் பெற்றிருப்பதும் ராசியை பார்ப்பதும் பல நன்மைகள் உங்களுக்கு தரவல்ல ஒரு கிரக சஞ்சாரமா அமைஞ்சிருக்குதுங்க. ராசியை பார்ப்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டம் முழுவதுமே பணப்பற்றாக்குறை இல்லாமல் பார்த்துக்கொள்ள இருக்கிறார் குரு பகவான். ஏழரை சனி தோஷம் பெரிய அளவில் வேலை செய்யாதுங்க.
அதிக உழைப்பு இருந்தாலும் கைமேல் ஆதாயம் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. சுப நிகழ்ச்சிகள் தடையின்றி நடக்குங்க. அதாவது திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மீனராசினியர்களுக்கு இவ்வளவு நாட்களாக ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் நீங்கி சிறு முயற்சியிலே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லதுங்க. குழந்தைகளின் கல்வி முதலிய முன்னேற்றங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும் விதமா அமையிருக்கு. பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு சாதகமான தீர்ப்பினை இந்த வாரத்திற்குள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல் இந்த வாரத்திற்குள் அடகு வைத்த நகைகளை மீட்பதற்கான ஒரு நிலையும் ஏற்பட இருக்கு. அதற்கான முயற்சிகளையும் இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். சிறு முயற்சியில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. மீன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு அன்றாட பணிகளையும் பொறுப்புகளையும் கவனமாக இருப்பது மிக மிக அவசியங்க. சக ஊழியர்களிடம் நெருங்கி பழகாமல் இருப்பது நன்மை செய்யும். அதாவது உத்தியோகஸ்தர்கள் காலையில் வேலைக்கு சென்றால் உங்களுடைய வேலை எதுவோ அதை மட்டும் சரியாக செய்துவிட்டு வாங்க. மற்றவர்களுடைய வேலையை நீங்கள் இழுத்து போட்டுக்கொண்டு செய்ய வேண்டாம். அதே போல் உங்களுடைய வேலையை வேறு யாரிடமும் தரவும் வேண்டாங்க. ஏனென்றால் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சிறு தவறும் உங்கள் மீதே பெரிய பலியாக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் உங்களுடைய வேலையை நீங்களே பார்த்து தவறாக இருந்தாலும் நீங்களே திட்டு வாங்கிக் கொள்வது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. ஏன்னா பொறாமையினால் சக ஊழியர்கள் உங்களுடைய நற்பெயருக்கு களங்கம் விளைவிப்பதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்கு. இத்தகைய கிரகநிலைகள் அமையும் போது அன்றாட பணிகளில் எச்சரிக்கையாக செயல்படுவது அவசியம். மீனராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் முழுவதுமே முன்பணம் இல்லாமல் சரக்குகள் அனுப்புவது கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க. சந்தை நிலவரம் அடிக்கடி மாறிக்கொண்டே இருக்குங்க என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே எச்சரிக்கை செய்யும் பட்சத்தில் சந்தை நிலவரத்திற்கு ஏற்ப உங்களுடைய சரக்குகளினுடைய விலையையும் நிர்ணயம் செய்து கொள்வது நல்லது. அந்த இடத்திற்கு சென்று விற்று தடுமாற வேண்டாங்க. அதை மட்டும் இல்லாம நிதி நிறுவனங்களுடைய ஆதரவும் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் பண விஷயத்துல நீங்கள் அதிக கவனமாக எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. மீன ராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும் என்று எண்ணி எதிர்பார்த்த வாய்ப்புகள் கடைசி நேரத்தில் கை நழுவி போவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. கைப்பணம் வீண் செலவுகள்ல கரைந்து விடுங்க. அதிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் குறிப்பிட்டு காட்டுதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் எடுத்தோம் கவுத்தோம் என இல்லாமல் பொறுமையாக நிதானமாக ஒரு செயலை மேற்கொண்டு அவற்றில் வெற்றி காண்பதே சிறந்ததுங்க. அதே போல மீனராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு நிச்சயமாக நமக்கு கிடைக்கும் என்று எண்ணி எதிர்பார்த்திருந்த வாய்ப்புகள் கடைசி நேரத்தில் கை நழுவி போகும். அதனால் ஒரே வாய்ப்பை கையில் வைத்து கொண்டு இருக்க வேண்டாம். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அனைத்தையுமே பயன்படுத்தி கொள்ளுங்க. கடைசி நேரத்தில் இவை இல்லையே என்று வருத்தப்பட வேண்டாங்க. அஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டாம். அதனால் அதிக கவனத்தோடு இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் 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 உங்களுக்கு அறிவுறுத்துது. அதே போல் கலந்து கொண்ட பல நிகழ்ச்சிகளிலும் கூட எதிர்பார்த்திருந்த வருமானம் கிடைக்கவில்லை என்றாலும் கூட மக்களிடையே உங்களுக்கு நல்ல ஒரு வரவேற்பு இருக்கு. இதன் காரணமாக எதிர்காலத்தில் நல்ல ஒரு வாய்ப்பு உங்களுக்கு தேடி வந்து கிடைக்குங்க. அதுவரை நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறையுடன் தொடர்புள்ள கிரக நிலைகள் அனுகூலமாக சஞ்சரிக்கவில்லைங்க. பேச்சில் கவனமாக இருங்க. மேல்மட்ட தலைவர்கள் உங்களை புறக்கணித்து விடுவாங்க. காரணம் உங்கள் மீது நம்பிக்கையின்மைதாங்க. உங்களுடைய திறமையிலும் கட்சி மீது விசுவாசத்திலும் அவர்களுக்கு நம்பிக்கை குறைந்திருக்கு. மேலும் பிற அரசியல் கட்சிகளுடன் நீங்கள் நெருக்கமாக பழகுவது மேல்மட்ட தலைவர்களுக்கு பிடிக்கவில்லை என்பதை கிரகநிலைகள் தெள்ள தெளிவாக அறிவுறுத்தும் பட்சத்தில் நீங்கள் மதில் மேல் பூனை போல் இல்லாமல் சற்று தெளிவான ஒரு முடிவை எடுப்பது இத்தருணங்கள்ல மிக மிக நல்லது. உங்களுடைய அரசியல் வாழ்க்கைக்கும் மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல் மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் வித்யாகாரகரான புதன் அவ்வளவு சாதகமாக சஞ்சரிக்கவில்லைங்க. நினைவாற்றலும் பாடங்கள்ல ஆர்வம் குறையும். கல்லூரிக்கு செல்வது என்றாலே கசக்குங்க. இன்றைய கல்வியே நாளை எதிர்காலத்தை நிர்ணயிக்க போகிறது என்பதை மறந்து விடாதீங்க. நேரத்திற்கு உண்டு உறங்கச் செல்வதை பழக்கத்தில் கொண்டு வாங்க. தினமும் காலை மாலை இரு வேளைகளிலும் சுமார் 30 நிமிடங்களாவது இறை தியானம் செய்வது உங்களுக்கும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கும் மிக மிக நல்லது. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறையுடன் நேரடி தொடர்பு கொண்டுள்ள செவ்வாய் மற்ற கிரகங்களும் அனுகூலமான நிலையில சஞ்சரிக்கவில்லைங்க. விளைச்சல் எதிர்பார்த்திருந்த அளவுக்கு இருக்காது. இதற்கு பல காரணங்கள் இருப்பதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுது. உங்களுடைய அலட்சிய மனப்பான்மையும் குறைந்த விளைச்சலுக்கு ஒரு காரணமாக இருக்குங்க. மேலும் வயல் பணிகள்ல உங்களுடைய நேரடியான உழைப்பு கண்காணிப்பும் மேற்பார்வையும் குறைந்திருக்குதுங்க. நல்ல விளை நிலத்தை விவசாயிகளிடம் ஒப்படைத்துவிட்டு சென்ற ஒரு வருட காலமாக சற்று அலட்சியமாக இருந்து வருவதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுதுங்க. இனியாவது விழித்துக் கொள்ளுங்க. உங்களுடைய நேரடி மேற்பார்வையில் இருந்தால் மட்டுமே தான் வயல் பணிகள் பலனளிக்கும் என்பது கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உறுதியளிக்குது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதனாகிய குரு பகவான் தொடர்ந்து அனுகூலமாகவே சஞ்சரிக்கிறார். இருந்தாலும் எலரிச்சனினுடைய ஆரம்ப பிடியில் சிக்கி கொண்டிருக்கிறீங்க. ராகுவினாலும் நன்மை ஏற்படாது. கூடுமான வரைக்கும் வீண் அலைச்சலையும் சர்ம சம்பந்தமான உபாதைகளினாலும் மருத்துவ செலவுகளினாலும் துன்பப்பட இருக்கீங்க. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. மீனராசினியர்களுக்கு இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது தினமும் காலை மாலை இரு வேளைகளிலும் ஸ்ரீ கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்யுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.